Example eleven point seventeen, integrate the following with respect to that x அப்படின்னு கொடுத்து first one e to the power of two x minus one by e to the power of x, second one e to the power of three x into e to the power of two x minus one அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் சம்ம மட்டும் எடுத்தால் e to the power of two x minus one by e to the power of x அப்படி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? இன்டகிரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம இன்டகிரேஷன் சிம்பிளை போட்டுக்கிறோம், இன்டூ டிஎக்ஸ்ன்னு நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் எப்படி எழுதுகிறோம்? அதை ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுகிறோம். டினாமினேட்டரை வந்து நியூமரேட்டரோட கோயின்சைட் பண்ணி e to the power of two x by e to the power of x minus one by e to the power of x into dx அப்படின்னு நம்ம தனித்தனியாக இது ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு ஒரு செட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு வாட்டி ஒரு செட்டு அப்படி தனியாக எழுதி நடுவில் இருக்கிற சிம்பிளை மட்டும் இப்படி போட்டுக்கிறோம். அப்போ integration e to the power of two x by e to the power of x minus one by e to the power of x into dx அப்படின்னு கொடுத்துருக்கிறத நம்ம இப்போ செப்பரேட் பண்ணி அதை சிம்பிளிஃபை பண்ணணும். இப்போ integration of e to the power of two x by e to the power of x minus one by e to the power of x into dx நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக நம்ம dx. அப்போ integration of e to the power of two x by என்னது எக்ஸை நம்ம இது பார்க்கும்போது எப்படி இருக்கும் formula? A to the power of m divided by a to the power of n equal to a to the power of m minus n. ஏன்றது வந்து இங்கே e to the power of அப்படின்றத வச்சுக்கிறோம். அப்போ e to the power of two x minus x அப்படின்னு நம்ம எழுதலாம் இல்லைங்களா? இதை இப்படி சிம்பிளிஃபை பண்ணி இப்படி எழுதிடுறோம். இன்டூ டிஎக்ஸை தூக்கி நம்ம அதோட எழுதிடுறோம். மைனஸ் இன்டகிரேஷன் இந்த இஎக்ஸ் வந்து மேலே போகும்போது என்னது இன்வர்ஸாக மாறி e to the power of minus x அப்படின்னு இருக்கும். இங்கே இருக்க ப்ளஸ் எக்ஸாக இருக்கும், அது மேலே போகும்போது மைனஸ் எக்ஸ் அப்படின்னு வரும், அதாவது இன்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்டூ டிஎக்ஸ் அப்படின்னு நம்ம சேர்த்து எழுதிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம பா ஃபார்முலாவில் பார்க்கும்போது e to the power of எக்ஸை இன்டகிரேஷன் பண்ணோம்னா டூ எக்ஸ்லேருந்து எக்ஸ் போனால் எக்ஸ் தான் வரும். அதை நம்ம இன்டகிரேஷன் பண்ணும்போது என்னது e to the power of x ஏதாவது வரும். பாருங்கள், integration of e to the power of x into dx is equal to e to the power of x plus c தான் வருது. அப்போ e to the power of x அப்படியே போட்டுக்கிறோம். இந்த மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கிறோம். இப்போ இன்டகிரேஷன் பண்ணிட்டோம். இன்டகிரேஷன் சிம்பிள் வரக்கூடாது, டிஎக்ஸ் வரக்கூடாது, ப்ளஸ் சி தான் வரணும். அதை கடைசியில் ஒரு வாட்டி நம்ம போட்டுக்கிறோம். இப்போ அது போட வேண்டியதில்லை. இப்போ இந்த மைனஸுக்கு மைனஸ் அப்படியே போட்டுக்கிறோம். E to the power of minus x அப்படின்னு வருது இல்லைங்களா? அப்போ மைனஸ் எக்ஸ்ன்னு வரும்போது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், என்ன ஞாபகம் வருது? Integration of e to the power of minus x into dx equal to e to the power of minus x by எக்ஸோட கோஃபிஷியன்ட் என்னது மைனஸ் ஒன், அதை தூக்கி டினாமினேட்டரில் போடணும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதை ப்ளஸ் ஒன் அந்த ஒன்றை தூக்கி மைனஸ் ஒன்னை கீழே போடுறோம், ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம எடுத்து எழுதுகிறோம் இல்லைங்களா? அப்போ e to the power of x e to the power of x தான் வரும். இந்த மைனஸ் மைனஸ் நம்மளுக்கு இங்கே ப்ளஸ் ஆகிடும். E to the power of minus x, அதாவது இன்வர்ஸ் எக்ஸ் ப்ளஸ் சி அப்படின்றது ஆஸ் it is அப்படியே இருக்கும். புரியுது இல்லைங்களா? இது integration of e to the power of two x minus one by e to the power of x into dx equal to e to the power of x plus e to the power of minus x plus c அப்படி எழுதலாம். Or e to the power of x plus one by e to the power of x plus c அப்படியும் எழுதலாம். ஆனால் புக்கில் இது கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதோட இப்படி நிறுத்திக்கிறோம். எப்படி எழுதினாலும் அது கரெக்டு தான். புரியுதுங்களா? அடுத்தது second one, e to the power of three x into e to the power of two x minus one அப்படின்ற சம்மு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, கொடுத்துருக்கிறது இன்டெகிரேஷன் ஃபார்மில் இல்லை, அப்போ இன்டெகிரேஷன் சிம்பிளை போட்டுக்கிறோம், டிஎக்ஸை போட்டுட்டு அந்த சம்மை உள்ள நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ இன்டெகிரேஷன் ஃபார்மேட்டுக்கு வந்தாச்சு. அப்போ அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், இன்டெகிரேட் பண்ணுறதுக்குள்ள ஃபார்மேட்டுக்கு உருவாக்குறோம். இன்டெகிரேஷன் போட்டுட்டு e to the power of three x into e to the power of two x இல்லைங்களா? E to the power of two x into e to the power of three எக்ஸோட டூ எக்ஸை நம்ம மல்டிப்ளேஷன் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்க்கு மைனஸ் போட்டுக்கிறோம். One into e to the power of three x எழுதிக்கிறோம், அதை அப்படியே போட்டுக்கிறோம். இன்ட்டு டிஎக்ஸ் அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்தது நம்மளுக்கு எப்படி பார்த்தா இது எப்படி ஞாபகம் தரும், e to the power of a to the e to, a to the power of m into a to the power of n equal to a to the power of m plus n. அந்த ஃபார்மேட்டில் e to the power of three x plus e to the power of two x add பண்ணும்போது e to the power of three x plus two x என்ன ஆகிடும், ஃபைவ் எக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு மாறிடும். இன்ட்டு dx தூக்கி நம்ம எடுத்துக்கிறோம். மைனஸை எனக்கு மைனஸ் போட்டுக்கிறோம். E to the power of three x into dx as it is அப்படியே தான் போட்டுக்கிறோம். இப்படி போட்ட உடனே integration e to the power of five எக்ஸ்ன்னு சொன்ன உடனே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாரி தான் integration e to the power of ax into dx equal to e to the power of ஏஎக்ஸ்ன்னு சொல்லும்போது எக்ஸோட கோஃபிஷியன்ட் என்ன இருக்கோ அதை அப்படியே டினாமினேட்டரில் எழுதணும் அப்படின்றது நம்மளோட ஃபார்மேட் இருக்குது. அதனால் எக்ஸோட கோஃபிஷியன்ட் இங்கே என்ன இருக்குது, ஃபைவ் இருக்குது. அந்த ஃபைவை தூக்கி நம்ம கீழே எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ இன்டெகிரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. இன்டெகிரேஷன் சைன் வரக்கூடாது, டிஎக்ஸ் வரக்கூடாது. புரியுதுங்களா? அப்போது e to the power of five x by five மைனஸுக்கு minus போட்டுக்கிறோம். E to the power of இது இன்டெகிரேஷன் பண்ணி முடிக்கிறோம். இன்டெகிரேஷன் சைன் வரக்கூடாது, எக்ஸ் வரக்கூடாது, லாஸ்ட்டில் இருக்கிற மட்டும் ப்ளஸ் சி நம்ம போட்டுக்கிறோம். E to the power of three x போட்டுக்கிறோம். எக்ஸோட கோஃபிஷியன்ட் தூக்கி கீழே த்ரீன்னு போட்டுக்கிறோம். அப்போ e to the power of three x into e to the power of two x minus one. அப்போ நம்ம இதை இன்டெகிரேட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது, equal to e to the power of five x by five minus e to the power of three x by three plus c அப்படின்னு கிடைக்கும். ஆர் நம்ம இப்படி எழுதலாம், இதை வந்து one by five e to the power of five x minus one by three e to the power of three x plus c இப்படியும் எழுதலாம். ஆனால் புக்கில் இந்த ஃபார்மேட் கொடுத்துருக்கனால இப்படியே நம்ம எழுதி முடிக்கிறோம். புரியுதுங்களா? இப்படி எழுதினாலும் அது தப்பு கிடையாது.